சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓ முருகா போற்றி போற்றி. இந்த நவராத்திரி நன்னாளில் நம்ம துர்க்கைக்கான வழிபாடுகள், அம்மனுக்கான வழிபாடு, அதே மாதிரி சரஸ்வதி தேவிக்கான வழிபாடு, இது எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொருத்தரும் செஞ்சிட்ருப்போங்க. அது எல்லாத்தையும் செஞ்சு அது கூடவே நம்மளுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடியவர்களுக்கான போற்றிகளையும் நம்ம சொல்லி நம்ம வாழ்க்கையில் பட்டுட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லேருந்து நம்ம தெளிவு பெற, நம்மளுக்கு நல்ல வேலை கிடைக்க, நல்ல வருமானம் வர, உடல் ஆரோக்கியமாக இருக்க எல்லாரும் பிரார்த்திப்போம். எல்லோரும் நல்ல முறையில் வாழ நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கலாங்க. இன்னைக்கான பாடல்கள்: ஓம் மகாசேனாய வித்மகே சக்தி சந்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஓம் மகாசேனாய வித்மகே சக்தி ஸ்கந்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஓம் மகாசேனாய வித்மகே சக்தி ஸ்கந்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். இன்னைக்கான வேல்மாறல் பாடல்: பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதலின் ஒளிப்ப ஒளிர் ஒளிர் பிறப்பை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுத்தல் ஒளித்தவுணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அதிசக்தி வாய்ந்த இந்த வேல்மாறல் மந்திரம் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம படுற கஷ்டங்கள் வேதனைகளிலிருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு முருகர் கொடுத்த ஒரு பெரிய அருட்பிரசாதம். அதனால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் மனமுருகி உங்களால் எப்படி முடியுமோ அந்த அளவுக்கு வேல்மாறல் பாடல்களை பாடுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் வேல்மாறல் பாடல்களை என்னோடு சேர்ந்து நீங்களும் சொல்லுங்கள். வேல்மாறல் ரொம்ப எளிமையாக மாறிடும். நம்ம வேல்மாறலை சொல்லிக்கிட்டே இருப்போம். முருகருடைய அருளை நம்ம முழுசாய் பெறுவதற்கு நம்மளுக்கு வேல்மாறல் துணை இருக்கட்டும். மிக்க நன்றி. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி.